ஏய் எப்பட்றா
Practice make a man perfect.
இந்த இந்த பேட்டை எப்படி வேணால் தரையில் தீர்த்தலாம்ல?
அதான் நல்லது தெரியல.
எந்த சைடு வச்சு எடுக்கணும்னு கற்றுக்கூட. நான் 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 வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு வரேன். ஏய் வந்துட்டுடா. மொத்தம் இப்படி வச்சு எடுக்கணுமா அதை?
செருப்பு ஒன்று ஆயிரம் தடவை சொல்லி கொடுத்துருக்கேன். கரெக்டாக உண்மையை சொல்லு, கரெக்டாக இல்லையா சொல்லிருக்கனா இல்லையா?
எனக்கு ஞாபகம் இல்லை. ஏண்டா கேட்டால் சொல்லித் தரணும்டா, எத்தனை டைம் கேட்டாலும்.
ஆனால் யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டேன்டா. எத்தனை யூடியூப்ல பார்த்தேன்? ஆயிரம் தடவை பார்த்தேன்.
யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கினியா?
ஆ
நான் இனிமேல் இப்படி வச்சு இப்படி எடுப்பேன்டா. கற்றுக்கினே கற்றுக்கினே.
உண்மையாக சொன்னால் அந்த வேலை அதில் ஈஸியாக வரும்.
இதுவா
ஆ
பயம் இல்லாமல் எடுக்கலாம்.
நீ அடியில நோண்டுவ, அந்த மாதிரி நீ அடியில வைக்கிறதையே யோசிக்குவ,
ஆமாம்,
அப்ப எப்படி அதை எடுக்க தோணும்.
அது லைனு பிச்சுக்கிச்சுன்னா மொத்தமாக பிச்சுக்கிட்டு போயிடும்.
அதே பேட்டு நீ மேட்ல ஈஸியாக கற்றுக்கலாம். கிரீன் மேட்லலாம் தேயாது பேட்டு.
ஆ
டைல்ஸில் வச்சு அது பால் போட்டு அது வந்து வாய்ப்பு இல்லை. அது மட்டும் தான் சிம்பிளாக.
ஏய் இதில் நிறுத்த முடியலடா பிரேமி. பிரேமு இதில் இந்த ஸ்டாப்பி பண்ண முடியல.
ஆ
இப்போ எடுக்கிறதுலாம் ஓகே, இப்படி வச்சு இப்படி இப்படி பண்ணுவல்ல, ரொம்ப ஸ்லோவாக பண்ணுமா?
ஸ்லோ
ஏய் நான் மூணு நாள் ட்ரிக்கு பார்த்தேன்டா பிரேமு. இப்போ நீ எடுக்கிறல்ல, இது ஒரு விதம். இதை வந்து இதை இப்படி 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 தட்டி இப்படி தள்ளி எடுக்கிறாங்க.
ஃபெதர்லாம் பண்ண முடியாது, ஃபெதர்லாம் பண்ணலாம்.
ஆ ஃபெதரில் தான் அது பண்ணலாமா?
அடா சிக்கன் ரைஸா? ஏய் என்னடா ஒரு பால் அடிச்சு பறக்க விட்டான் வேலை.
யாரு? ஆ ஆ.
நீ பவுலிங் மட்டும்தான் அண்ணன், பேட்டிங் அண்ணன் பார்க்கல நான்.
பேட்டிங் ஆடுற.
பவுலிங் பார்த்தானா? ஏ உங்காலு இவன் நவீன தக்லைஃப் பண்ணான்டா நல்லா இன்னைக்கு.
என்ன பண்ண? நான் புடிச்சாச்சு அவன்.
கேட்சு பிடிச்சி ஒரு மூணு செகண்ட் கையில வச்சிருந்தான். வச்சிருந்து பொறுமையா அடிச்சான் பாரு, எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு ரெண்டு கேட்ச் அப்படி பண்ணான்னு நினைக்கிறேன். டப்பு டப்புன்னு அடிச்சான். எத்தனை விக்கெட் எடுத்தான் இன்னைக்கு அவன்?
அவன் எவ்வளோ பவுலிங் பண்ணான்?
ஏ இதுடா இந்த விக்கெட்ரா?
அது எப்பறம் அவன் விக்கெட் வரும்.
ஏண்டா பின்னாடி விக்கெட் எடுத்தா அவன் விக்கெட் தானடா அது.
த்ரோ அடிச்சவங்க தான் விக்கெட், ரன் அவுட்.
ரன் அவுட் தான், ரன் அவுட் விக்கெட் தான் நான் சொல்றேன்.
த்ரோ எடுத்து எங்க அடிச்சானோ அவனுக்கு தான் விக்கெட்.
ஓ இப்ப நீ எடுத்த அவன்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது உன் விக்கெட்டா? ஓ தெரியாது எனக்கு, அதனால தான்.